டேய் பிவிஎஸ் ப்ரோ ஃப்ரீ ஃபயரில் ஒரு பெரிய ஈவெண்ட்டில் ஃபோட்டோ மாதிரி வந்துட்டார்ரா. பார்க்குறதுக்கே லெஜெண்ட் மாதிரி நிற்கிறாரு. சும்மா புல்லட்டில் வெறித்தனமாக இருக்காரு. பார்க்குறதுக்கே மாசாக கிளாஸாக இருக்காரா. நம்மளாம் எப்படா இந்த மாதிரி வருவோம்? இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்க என்னதான்டா பண்ணுறது? நம்மளும் அவர் மாதிரி ஒரு யூடியூபராக ஆகி அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நம்மளால் போக முடியுமாடா? நம்ம சேனலுக்கும் தனியாக ஒரு we page மாதிரி வாங்கி நம்மளும் ஒரு தனியாக ஒரு பிராண்டு மாதிரி நம்ம நேமும் வெளியே தெரியுமாடா? நீயே யோசிச்சு பாரு, அவருன்னா ஒரு அதிசய பிறவியா? இல்லை அவருக்கு மட்டும் எல்லாம் அதிர்ஷ்டம் நடக்குதா? அந்த மாதிரிலாம் இல்லை இல்லை. அதனால் அவரும் பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி ஒரு ஆரம்பம்னு இருக்கும்டா. அவர் தினமும் போட்ட எஃபர்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எத்தனை டைம் தோற்றாலும் மறுபடியும் ஜெயிச்சிருன்ட்டு அவ்வளோ கடின உழைப்பதனால தான் இப்போ வந்து நான் இந்த இடத்துல ஒரு நிற்கிறாரு. அதை இப்போ யோசிச்சு பார்த்துட்டு தான் நம்ம எதையுமே பேசணும், சரியா? நம்மளோட அண்ணா நம்மளுக்குலாம் ஒரு விஷயம் சொன்னார், ஞாபகம் இருக்கான்னு தெரில. தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தடங்கள் இருந்தாலும் அது பாட்டு அது வழியில் போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம போயிட்டே இருக்கணும். மற்றவங்க சொல்கிற காதில் போட்டுக்கவே கூடாது. அந்த மாதிரி உன்னோட கடின உழைப்பை மட்டும் பண்ணிக்கிட்டே இரு. கன்ஃபார்ம் நீ ஒரு நாள் அடுத்த பிவிஎஸ்ஸாக மாறுறதுக்கு வாழ்த்துக்கள்.